நீங்கள் பார்த்துக் கொண்டு இருப்பது Karaikudi news 360.
ஏழாவது சம்பள கமிஷன் அடிப்படையில் BSNL ஓய்வூதியர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும். அகில இந்திய BSNL ஓய்வூதியர் நலசங்க கூட்டத்தில் தீர்மானம். அகில இந்திய BSNL ஓய்வூதியர்கள் நலசங்கம் சார்பில் கிளை மாநாடு, மகளிர் தின விழா, மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிவகங்கை, பரமக்குடி, ராம்நாடு, ராமேஸ்வரம், தேவக்கோட்டை, திருப்பத்தூர் உட்பட்ட பகுதிகளில் இருந்து 200க்கும் மேற்பட்டோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதில் தலைவராக சுந்தர்ராஜன், செயலாளராக லால் பகதூர், பொருளாளராக ராஜேந்திரன் மற்றும் 20க்கும் மேற்பட்ட முக்கிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அகில இந்திய துணைத் தலைவர் முத்தியாலு பேசுகையில், ரிவிஷன் 2017 முதல் ஏழாவது சம்பள கமிஷன் அடிப்படையில் BSNL ஓய்வூதியர்களுக்கு வழங்க வேண்டும். மருத்துவ பில் மற்றும் மருத்துவ படி தாமதமின்றி வழங்கப்பட வேண்டும். காரைக்குடி பகுதியில் மருத்துவமனைக்கு அங்கீகாரம் வழங்கவும், மேலும் 78.2 ஓய்வூதிய நிலுவை வழங்கவும் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வழங்க வேண்டும் என கிளை நிர்வாகம் சார்பில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
Karaikudi news 360 இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.